என்னத்த மத்தியானம் சமையலுக்கு எல்லாம் அரிஞ்சிட்டிங்களா? வெங்காயம், தக்காளி, கேரட் அரிஞ்சாச்சு.
மத்தியான சமையலுக்கு வந்து எல்லாம் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மழை நிற்கவே இல்லை. சொன்னது மாதிரியே, நியூஸில் சொன்னது மாதிரியே கனத்த மழை கிடையாது, ஆனால் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் நம்ம கொல்லை பக்கம் செட்டு போட்டது எந்த மழையும் இல்லை, எதுவும் தூத்தலும் கிடையாது, நனையவும் இல்லை, தரையெல்லாம் நனையலை, கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
வெளியில் போட்ட செட்டு கீழே தண்ணி குளம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் எப்படி செட்டு போட்டாலும் நம்ம நிரந்தரமாக போட்டோம்னா அழகாக போட்டுருவாங்க, லீக் ஆகாமல், தண்ணி லீக் ஆகாமல் செவுரெல்லாம் நல்லா இது பண்ணி போட்டுருவாங்க. இது டெம்பரவரியாக போட்டது தண்ணி மழை கொஞ்சம் நஞ்சம் மழை பெஞ்சால் தானே, 2 நாளாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நேற்று சாயந்தரம் 3 மணிக்கு பிடிச்ச மழை இன்னும் நிற்கல, நாளைக்கு வெளியுமே பெய்யும் போல இருக்குது. அப்புறம் யாரோ கமாண்டில் கூட சொல்லியிருந்தாங்க, நாங்களும் இன்றைக்கி தாம்மா குடி போகிறோம் அப்படின்னு. குடி போடுறவங்களா கல்யாணம் காட்சி எல்லாருக்குமே சிரமந்தான். அதோட நம்ம வர்றாங்க பாருங்கள் சொந்தக்காரவங்க, அவங்களுக்கு பெரிய கஷ்டம். இந்த மழையிலலாம் எப்படி வந்து சேர போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இன்றைக்கி காலை டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி சாம்பார் வச்சுருக்கேன். இப்போ இன்னும் யாரும் வரல, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான். மத்தியானத்துக்கு அக்கா வீட்டிலேருந்து அக்கா பொண்ணு, அப்புறம் என் பொண்ணுங்க, இவங்க எல்லாருமே ஒரு 10-20 பேருக்கு சமைக்கணும். கையில் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துடுவாங்க. ஒரு 25 பேருக்குனாலும் நம்ம சமைக்கணும் மத்தியானம் சாப்பாடு. அதுக்காக இன்றைக்கி காலையில் இட்லி ஊற்றி சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு காய்கறியெல்லாம் வெட்டி தள்ளிட்டு அப்புறமா நம்ம டக்கு டக்குன்னு ஏற்றி இறக்கிக்கலாம். பெரிய ஸ்டவ் தான் வச்சுருக்கோம்ல நம்ம பலகாரம் செய்கிறதுக்கு, அதை வச்சு கொல்லையில் செட்டில் வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சு இறக்கிடுவேன். இப்போ அதுக்கு தேவையான காயெல்லாம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், சாம்பாருக்குள்ள காய் எல்லாமே கட் பண்ணி அங்கே வச்சுட்டேன், வசக்க வச்சுட்டு. இது இப்போ தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சோண்டு வடை தட்டலான்னு கடலைப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், அப்புறம் உளுந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கெல்லாம் இப்போ எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். காய்கறி வெட்டிட்டோம்னா சமைச்சது மாதிரி. அதனால் இப்போ காய்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வெட்டி முடிச்சுட்டு அப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா செய்யலை என்னென்ன செஞ்சு இன்றைக்கி மதியானம்லாம் யார் யாரெல்லாம் வர்றாங்கன்னு வீடியோ. காய்கறியெல்லாம் கட் பண்ணனா, காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் டீ போட்டு கொடுத்தேன். அப்புறம் தங்கச்சி வீட்டுக்காரவங்க எல்லோரும் வந்தாங்க, அம்மா அப்பா எல்லோரும் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் டீ போட்டு குடிச்சிட்டு நம்மளும் டீயை போட்டு குடிச்சிட்டு மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. சமைக்க ஆரம்பிச்சு மழை விடவே மாட்டேங்குதா. இந்த வாழை மரம் எல்லாமே நேற்று அஷ்டமி நவமின்னு நேற்று வாழை மரம்லாம் கட்டலை, இன்றைக்கி தான் கட்டுறோம். அதனால் இந்த அடித்து ஊற்றுற மழையில் எங்கள் கடையில் வேலை பார்க்குற பிள்ளைங்க, எங்கள் பையன், எங்கள் தங்கச்சி புருஷன், அப்பா, எங்கள் வீட்டுக்காரவங்க அனைத்து பேரும் தொப்பை தொப்பையாக நனைஞ்சிக்கிட்டு இப்போ இந்த வாழை மரம் வெட்டி நம்ம வீட்டு கொல்லையிலே இருக்குன்னு நேற்று சொல்லியிருந்தேன்னா அதை வெட்டி கொண்டு போய் கட்டியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், சமைச்சே முடிச்சிட்டேன். சமைச்சிட்டேன், நான் சாதம் வடிக்கலை. இப்போ வாங்க பார்க்கலாம் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு.
இது கொஞ்சோண்டு கடலப்பருப்பு. இது என் தங்கச்சி பையனுக்கு, பெரிய பையனுக்கு உளுந்து வடை பிடிக்காதுன்னு சொல்லுவேன்னா அதுக்காக கொஞ்சோண்டு கடலப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன். இது உளுந்து அரைச்சி வச்சுருக்கேன். எப்படி பந்து மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைக்கிறதாங்க நல்லா மேலே பொற பொறன்னு உள்ளுக்குள்ளே சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பந்து மாதிரி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து
என்னம்மா பண்ணுறீங்க?
ஆத்தா பாருங்க,
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மழை ஊற்றுது.
ஆத்தா சொட்டு கிட்டெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. திண்ணையில் குஞ்சிருந்தீங்க, சரி உட்காந்துக்கிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்,
மழை ஊற்றுது.
மழை நிற்கவே மாட்டேங்குது.
ஆமாம்.
சமைச்சிட்டேம்மா.
ஆ
நீங்களாம் பேசிட்டு குஞ்சிருந்தீங்க, நான் டக்கு டக்கு டக்குன்னு நல்லா மாங்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சூப்பரான சாம்பார், அருமையான சாம்பார் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ. சாம்பாரா? சூப்பர். ஆமாம், நல்லா இருக்கு.
அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் தக்காளி ரசம்,
ஆ ஆ. சரி சரி. சமையலாம் ஆயிட்டு.
அப்புறம் கேரட்டும் முட்டைக்கோசும் பொரியல். இப்போ கடலப்பருப்பு வடையும் உளுந்தும் தட்டணும். சாதம் கொள்ளையில் வெந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் மற்ற பேர்லாம் ஆம்பளைங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீட்டெல்லாம் அந்த ஒழுகிட்டு இருக்கா வாசலில் போட்ட பந்தல், அந்த பந்தலை ஏதாவது ஒழுவாமல் பார்க்கறதுக்காக என் தங்கச்சி புருஷன் வந்து இப்போ அதெல்லாம் மேலே இருந்து என்னமோ தகரங்கெல்லாம் போட்டு மூடி நிற்கிறாங்க.
அப்படியா? ஆமாம்
கொப்பை கொப்பையாக நிற்கிறாங்க எல்லாரும்.
ஆமாம். எல்லாம் மழை தான் ஊற்றுது.
ஆத்தா பாருங்க சொல்லிட்டு போட்டுக்கிட்டு
மழை விட்டுட்டுனா தேவையில்ல, என்ன பண்ணுறது? ரொம்ப நம்ம வீடுன்னு இல்லை, ரொம்ப பேர் குடி போகிறாங்க.
நிறைய பேர் குடி போகிறாங்க.
எல்லாருக்கும் இந்த மானம் உதவி பண்ணினா தேவையில்ல. கடவுள் தான் எல்லாரையும் காவந்து பண்ணணும். உங்களையும் கடவுள் காவந்து பண்ணணும். நீங்கள் எல்லாரும் எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து மனமாற வாழ்த்து சொல்லுங்கள். ஆமாம், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்.
அப்புறம்
நான் உங்களை வாழ்த்துறேன்.
நல்லா
அமோகமாக இருக்கணும். சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு அமோகமாக இருக்கணும் சகல பேரும்.
சரி, சுட சுட வடையை தட்டினோம்னா எல்லாம் தொப்பை தொப்பையாக நினைஞ்சிக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் ஆள் கொண்டு கொடுக்கலாம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். கொடுக்கலாம்.
அப்புறம் வந்து இப்போ எங்கள் அக்கா வீட்டில் எங்கள் அக்கா பிள்ளைங்க, பொண்ணு, புள்ள, பேர பிள்ளைங்க, அக்கா எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. பஸ் ஏறிட்டாங்க திருச்சிராப்பள்ளியில்.
ஆமாம்.
இப்போ தம்பி போய் இங்கே மன்னார்குடியில் இருந்தோன்னா போய் அழைச்சிட்டு வந்துடுவாப்புல கார் எடுத்துகிட்டு போய்.
அப்படியா?
எல்லோரும் வர விட்டு அப்புறமா நம்ம சமைச்சிட்டு சாப்பிடையில பார்ப்பாங்க. நான் போய் இப்போ வடையை தட்டி ஆள் கொண்டு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா எப்போ நான் வடை தட்டினோம்னாலுமே சாப்பாட்டுக்கோ சாமி கும்பிடவோ அப்போயெல்லாம் இருக்காது, எல்லாம் தட்டையிலேயே சாப்பிட்ருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது இப்போ நம்ம மற்றபடி எல்லாம் எடுத்து போடாமல் இப்போ சாமிக்கு வேறு நம்ம படைக்கணுமா, சாமிக்கெல்லாம் அது படைக்கணும். இதை இப்போ தட்டையிலே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்றா கொடுத்துருவேன். அப்புறமா நம்ம சாமி கும்பிட்டு சாப்பிடையில நம்ம அக்கா வீட்டு பிள்ளைங்கெல்லாம் வரட்டும் பார்ப்போம்.
எல்லாரும் பார்க்கலாம் வாங்க.
இப்போ தான் வந்து உட்காந்து பேசுறதுக்காக வந்துட்டேங்க. சமைச்சு முடிச்சுட்டு எங்கள் அம்மா பார்த்தீங்களா, அவங்க சொந்தத்தை எல்லாம் பார்த்தோன்னே மூஞ்சில் அப்படியே பெரிய பல்பாக எரியுது பாருங்க.
யாராக இருந்தாலும் அப்படிதான் எரியும். அவங்கவுங்களுக்கு தெரியும். அவங்கவுங்களுக்கு சொந்தத்தை பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
பெரிய பல்பாக எரிஞ்சுக்கிட்டு பாருங்க.
இது வந்து யாருன்னு பார்க்குறீங்களா? எங்கள் மாமாவுக்கு மருமவ. இது மாமா பொண்ணு.
அவங்க தாய் மாமன் மருமகள்.
அது வந்து மாமா பொண்ணு. அது சின்ன மாமா பொண்ணு. இது நடுமாமா பொண்ணு. இது நடுமாமா மருமவ. பார்த்தீங்களா எங்கள் சிக்கலை? பார்த்தீங்கன்னா இடியப்பம் புளிஞ்சிருக்கீங்களா? இடியப்ப சிக்கல் எங்கள் குடும்பம்.
அவங்க கதவை திறந்து.
ஆமாம், பாருங்கள், அப்படி தான் இருக்கும்.
இது
சொன்னோம்னா எல்லாமும் அப்படி கோத்துக்கிட்டு நிற்கும். இது எங்கள் பெரிய பொண்ணு, எங்கள் பெரிய பொண்ணு பாருங்க. அது பிள்ளையெல்லாம் வந்திருக்கிறவங்க இங்கே நிற்கிறாங்க எல்லாம்.
நல்ல கொள்ளையில பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், பேர பிள்ளைகளுக்கெல்லாம் குறைச்சலே கிடையாதுங்க. கொள்ளு பேர பிள்ளைகளுக்கும் குறைச்ச இல்லை, என் பேர பிள்ளைகளுக்கு குறைச்ச இல்லை. ஊர் மக்கள் அத்தனையும் என் பேர பிள்ளைக தான், என் பேத்தியை தான். எல்லாரும் நல்லா இருக்கணும், சிறப்பாக நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாரும் எங்கள் பிள்ளைங்க வந்து குடி போகிறாங்க, அவங்க எல்லாரும் உங்களுக்கு நீங்களும் வாழ்த்தணும். நீங்கள் எல்லாரும் நல்லா எல்லாரும் வாங்க, சமையல்லாம் ஆயிட்டு எல்லாரும் சாப்பிடுவோம் வாங்க.
<laughs>